வயநாடு நிலச்சரிவில் சிக்கி நூற்று பதினாறு பேரை உயிருடன் மீட்ட த்ரில் அனுபவங்களை பற்றி தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தந்தி டிவிக்கு பகிர்ந்துள்ளனர். அதனை கேட்கலாம்.
நிலச்சரிவு நடந்த அன்னைக்கு ஆற்றுல அந்த பக்கம் எழுபது பேர் சிக்கியிருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே நாங்கள் இந்த பக்கத்துல இருந்து கயிறை தூக்கி வீசினோம். அப்போ அந்த பக்கம் இருந்த அஞ்சு பேர் தைரியமாக ஆற்றுல இறங்கி கயிறை எடுத்து மரத்தில் கட்டுனாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் டீமோட அவதார் குஜால் முதல் ஆளாக அந்த பக்கம் உயிரை பணைய வச்சு ஆற்றை கடந்து போனார். அப்புறம் ஒவ்வொருத்தரையாக நாங்கள் மீட்டோம். இப்படி முதல் நாளில் மட்டும் நூற்றி பதினாறு பேரை காப்பாற்றினோம்.
தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் மீட்புப் பணியில் சிரமம் இருந்தது. ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்தில் உள்ள மரத்தில் கயிறு கட்டி அதன் மூலம் மீட்புப் பணிகளை மேற்கொண்டோம். இப்படியே பலரை மீட்டோம்.
வயநாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணி குறித்து மத்திய இணையமைச்சர் ஜார்ஜ் சூரியனை நேரில் அழைத்து பிரதமர் மோடி பாராட்டினார். முன்னதாக நிவாரண மீட்பு பணிகளை தேசிய பேரிடர் மீட்புக் குழு, ராணுவம் மற்றும் அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்த பணியை மேற்கொண்டு பிரதமர் அலுவலகத்தில் அவர் அறிக்கை சமர்ப்பித்திருந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.